Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கும் உயர் நீதிமன்றத்துக்கும் என்னென்ன பொதுவான குறிப்புகள் அண்ட் என்னென்ன வேறுபாடான குறிப்புகள் இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இதை தொடர்ந்து வர வீடியோக்குள்ள உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் பற்றிய ஒரு முழு விவரத்தையுமே பார்த்து முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்திய உச்ச நீதிமன்றத்துக்கும் உயர் நீதிமன்றத்துக்கும் என்னென்ன டிஃபரன்ஸ் பாயிண்ட்னு பார்த்துக்கலாம். உச்ச நீதிமன்றம் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில. உயர் நீதிமன்றம் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. உச்ச நீதிமன்றம் டெல்லி, உயர் நீதிமன்றம் சென்னை. ஓகேங்களா? உச்ச நீதிமன்றம் நிறுவப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதாவது இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்து உச்ச நீதிமன்றம் நிறுவியிருக்காங்க. மதராஸ் உயர் நீதிமன்றம், அதாவது சென்னை உயர் நீதிமன்றம் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல நிறுவியிருக்காங்க. ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஆகஸ்ட் பதினஞ்சு நம்மளுடைய சுதந்திர தினம். ஓகேங்களா? ஆனா இங்க வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு சுதந்திரத்துக்குலாம் முன்னாடியிலே வந்து நிறுவிட்டாங்க அப்போதைக்கு உயர் நீதிமன்றம். அதாவது விக்டோரியா மகாராணியார் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து ஒரு காப்புரிமை வந்து கொடுத்து ஒரு அறிக்கை மாதிரி பிரகடனப்படுத்திருப்பாங்க. அதுல சென்னை, கல்கத்தா, மும்பை ஆகிய இடங்கள்ல வந்து உயர் நீதிமன்றங்கள் வந்து நிறுவ சொல்லியிருப்பாங்க. அதன்படி நிறுவப்பட்டது தான் வந்து நம்மளுடைய உயர் நீதிமன்றம் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? உச்ச நீதிமன்றத்துக்கான பகுதி பாத்தீங்கன்னா ஐந்து, உயர் நீதிமன்றத்துக்கான பகுதி ஆறு. ஓகேங்களா? உச்ச நீதிமன்றத்துக்கான விதி வந்து நூத்தி இருபத்தி நான்கு முதல் நூத்தி நாற்பத்தி ஏழு வரை. அதுவே உயர் நீதிமன்றமா இருந்தா விதி இருநூத்தி பதினான்கு முதல் இருநூத்தி முப்பத்தி ஒன்னு வரை. உச்ச நீதிமன்றமா இருந்தா நூத்தி இருபத்தி நாலுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும், உயர் நீதிமன்றமா இருந்தா இருநூத்தி பதினான்குல இருந்து இருநூத்தி முப்பத்தி ஒன்னு வரைக்கும். ஓகேங்களா? உச்ச நீதிமன்றம் வந்து தலைமை நீதிபதி ஓய்வு பெற வயது பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு வயது. ஓகேங்களா? உயர் நீதிமன்றமா இருந்தா அறுபத்தி ரெண்டு வயது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அறுபத்தி ரெண்டு வயதுக்கு முன்னாடி வந்து அறுபது வயது தான் இருந்தது. அப்புறம் அறுபதுல இருந்து அறுபத்தி ரெண்டா உயர்த்தினாங்க. அது எந்த சட்ட திருத்தம்னு கேட்பாங்க. பதினைந்தாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. பதினைந்தாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஓகேங்களா? அடுத்து வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து நீதி பேராணை அதிகாரம் குறைவு, உயர் நீதிமன்றத்துக்கு நீதி பேராணை அதிகாரம் அதிகம். ஏன் இந்த இடத்துல உச்ச நீதிமன்றத்துக்கு நீதி பேராணை அதிகாரம் குறைவு அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்களா, இப்ப வந்து நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது நம்ம வந்து உச்ச நீதிமன்றத்தையோ உயர் நீதிமன்றத்தையோ நாடலாம். ஓகேங்களா? அப்போ அந்த சமயத்துல வந்து ஐந்து வகையான நீதி பேராணைகளை வந்து பிறப்பிப்பாங்க. அது வந்து உச்ச நீதிமன்றம் வந்து அடிப்படை உரிமைகளுக்காக மட்டும்தான் வந்து நீதி பேராணையை வந்து சப்மிட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதாவது நீதி பேராணை வந்து அடிப்படை உரிமைகளுக்காக மட்டும்தான் வந்து அவங்க கொடுக்க முடியும். அதுவே உயர் நீதிமன்றமா இருந்தா சாதாரண சட்ட உரிமைகள் இருந்தா கூட, நம்மளுடைய சட்ட உரிமைகள் சாதாரண சட்ட உரிமைகள் மறுக்கப்பட்டா கூட நம்ம வந்து உயர் நீதிமன்றத்தை நாடனா அவங்க அதுக்கும் நீதி பேராணையை வந்து பிறப்பிப்பாங்க. அதனாலதான் வந்து இங்க உச்ச நீதிமன்றத்துக்கு நீதி பேராணை அதிகாரம் குறைவு, உயர் நீதிமன்றத்துக்கு நீதி பேராணை அதிகாரம் அதிகம் சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் வந்து மீறப்படும் போது நம்ம எந்த விதியின்படி உச்ச நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அதுவே உயர் நீதிமன்றமா இருந்தா விதி இருநூத்தி இருபத்தி ஆறு. இங்க முப்பத்தி ரெண்டு இருநூத்தி இருபத்தி ஆறுனா உயர் நீதிமன்றம். ஓகேங்களா? அடுத்து பொதுவான பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா நியமனம். நியமனம் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஆகட்டும், உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகட்டும், உச்ச நீதிமன்றத்தில் இருக்க தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்றத்தில் இருக்க தலைமை நீதிபதி, இவங்க எல்லாருமே வந்து கொலிஜிய முறை மூலமா தான் தேர்ந்து தேர்வு செய்யப்படுவாங்க. அந்த கொலிஜிய முறைனா என்னன்னா ஒரு நான்கு மூத்த நீதிபதிகள் இருப்பாங்க. அவங்க வந்து செலக்ட் பண்ணி யாரை குடியரசுத் தலைவருக்கு சொல்றாங்களோ அவரு தான் வந்து குடியரசுத் தலைவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாரு. ஓகேங்களா? இந்த கொலிஜிய முறையை வந்து தொண்ணூத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினான்கின் மூலம் நீக்கிட்டு தேசிய நீதிபதிகள் நியம நியமன ஆணையம் அப்படின்ட்டு கொண்டுட்டு வந்தாங்க பிஜேபி அரசாங்கம். தொண்ணூத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினான்குல தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையம் அப்படின்ட்டு கொண்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றம் வந்து என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இவங்க ரெண்டாயிரத்தி பதினான்குல கொண்டுட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான்காவது நீதிபதிகள் குழு அப்படின்ட்டு அமைச்சு இது வந்து எங்களுடைய சுதந்திரத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கு, அதனால இது வந்து செல்லாது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது ஜுடிஷியல் ரிவ்யூ பவர் இருக்கு பாத்தீங்களா நீதிமன்றத்துக்கு, அதை பயன்படுத்தி அவங்க நான்காவது நீதிபதிகள் குழு அமர்வுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த நீதிபதிகள் நியமன ஆணையம் வந்து செல்லாது, ஆஸ் யூஷுவல் இருக்கிற கொலிஜிய முறை தான் செல்லும் அப்படின்ட்டு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கொலிஜிய முறை தான் நடைமுறையில இருக்கு. அதே மாதிரி வந்து பதவி நீக்கம் பாத்தீங்கன்னா சிறப்பு பெரும்பான்மை மூலம் பதவி நீக்கலாம். சிறப்பு பெரும்பான்மை அப்படின்னா அவைக்கு வந்திருக்கிற ரெண்டு பை மூணு பங்கு, அதாவது பாதிக்கு மேல அவைக்கு வந்திருக்கிறவங்கள பாதிக்கு மேல இந்த தீர்மானத்துல வந்து கையொப்பமிட்டா மட்டும்தான் நமக்கு அந்த தீர்மானம் வந்து செல்லும். ஓகேங்களா? அதுதான் வந்து சிறப்பு பெரும்பான்மை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ரெண்டு பை மூணு பங்கு அல்லது அவைக்கு வருகை தந்தவங்கள பாதிக்கு மேல அப்படின்றது. அடுத்து விசாரணை குழுல யார் யார் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்திய தலைமை நீதிபதி அல்லது உச்ச நீதிமன்ற மூத்த நீதிபதி ஒருவர், இந்திய தலைமை நீதிபதி அப்படி இல்லைன்னா உச்ச நீதிமன்றத்தோட மூத்த நீதிபதி ஒருவர், உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி ஒருவர், சிறந்த சட்ட வல்லுநர் ஒருவர். ஓகேங்களா? இப்போ ஏதாவது ஒரு நீதிபதி மேல குற்றம் சாட்டியிருக்காங்க அப்படின்னா அந்த குற்றத்தை வந்து விசாரிக்கிறதுக்கான குழுல பாத்தீங்கன்னா இந்திய தலைமை நீதிபதி அல்லது உச்ச நீதிமன்ற மூத்த நீதிபதி ஒருவர், யாராவது ஒருத்தர் இந்திய தலைமை நீதிபதி அப்படி இல்லைன்னா உச்ச நீதிமன்ற மூத்த நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒருவர், சிறந்த சட்ட வல்லுநர் ஒருவர், இவங்க தான் இந்த மூணு பேர் தான் வந்து விசாரணை குழுல இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து விசாரிச்சு விசாரிச்சு நிரூபணம் ஆனாதான் பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பதவி பிரமாணம் பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அட்டவணை மூன்றின் படி தான் எடுத்துப்பாங்க பதவி பிரமாணம். அட்டவணை மூன்றின் படி தான் வந்து பதவி பிரமாணம் எடுத்துப்பாங்க. பதவி நீக்க தீர்மானம் பார்த்தீங்கன்னா இரண்டு அவைகள்ல எதுல வேண்டுமானாலும் கொண்டு வரலாம். இரு அவைகளில் எது வேண்டுமானாலும். சப்போஸ் லோக்சபாவா இருந்தா நூறு உறுப்பினர்கள் வந்து தீர்மானம் வடிவத்துல வந்து அதை கொண்டுட்டு வந்து லோக்சபா சபாநாயகர் கிட்ட வந்து சமர்ப்பிக்கணும். ஓகேங்களா? ராஜ்யசபாவா இருந்தா ஐம்பது உறுப்பினர்கள் தீர்மானம் வடிவத்துல அந்த குற்றத்தை எடுத்துட்டு வந்து ராஜ்யசபாவோட தலைவர் கிட்ட சமர்ப்பிக்கணும். லோக்சபா வந்தா நூறு, ராஜ்யசபா வந்தா ஐம்பது பேர். பதவி நீக்கம் செய்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். பதவி நீக்கம் செய்பவர் யாரு? குடியரசுத் தலைவர் தான். உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியை வந்து பதவி நீக்கம் செய்பவர், உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியை பதவி நீக்கம் செய்வர், ரெண்டுமே வந்து குடியரசுத் தலைவர் தான். உயர் நீதிமன்றம்னு வரும்போது ஆளுநர் போட்டக்கூடாது. பதவி பிரமாணம் அப்படின்னா மட்டும்தான் ஆளுநர் முன்னிலையில எடுத்துப்பாங்க. ஆனா நியமனம் பண்றவர் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியை பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுவாரு. பதவி பிரமாணம் மட்டும் ஆளுநர் முன்னிலையில எடுத்துக்கலாம் அவங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பதவி நீக்கம் செய்பவரும் குடியரசுத் தலைவர் தான். ஃபர்ஸ்ட் கொலிஜிய முறை மூலம் தேர்வு செய்வ தேர்வு செய்யப்படுவாங்க. சப்போஸ் வந்து அவர் ஏதாவது தவறு செஞ்சிருக்காங்க அப்படின்னு நிரூபணமான நிர் அதாவது தவறு செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லோக்சபா அப்படி இல்லைன்னா ராஜ்யசபா ரெண்டுத்துல எதுல வேணாலும் தொடங்கலாம். லோக்சபாவா இருந்தா நூறு பேர் தீர்மான வடிவத்துல கொண்டுட்டு வரணும். ராஜ்யசபாவா இருந்தா ஐம்பது பேர் தீர்மானம் வடிவத்துல கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்து இந்த விசாரணை குழுல இருக்க மூணு பேரும் வந்து விசாரணை பண்ணி சிறப்பு பெரும்பான்மை மூலம், அதாவது ரெண்டு பை மூணு பங்கு, அப்படி இல்லைன்னா அவைக்கு வந்திருக்கிற பாதிக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் கிட்ட கையெழுத்து வாங்கி அந்த குறிப்பாணையை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட அனுப்புவாங்க. அவர் தான் வந்து இந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டு அவர் அதுல சைன் பண்ணிட்டாரு அப்படின்னா இவரை பதவி நீக்கம் செஞ்சிருவாங்க. ஓகேங்களா? இந்த நீதி பேராணை அதிகாரம் ஐந்து வகையான நீதி பேராணை இருக்கு. என்னென்னு பாத்தீங்கன்னா ஆட்கொணர்வு நீதி பேராணை, ஹேபியஸ் கார்பஸ், செயலுறுத்தும் அல்லது கட்டளை நீதி பேராணை மேண்டமஸ், தடையுறுத்தும் நீதி பேராணை அப்படின்னா ப்ராஹிபிஷன், ஆவண கேட்பு நெறியுறுத்தும் நீதி பேராணை அப்படின்னா செர்ஷியோரி, தகுதி வினவும் நீதி பேராணை அப்படின்னா குவா வாரண்டோ. ஓகேங்களா? இது ஜஸ்ட் அஞ்சு வகையான நீதி பேராணை அதிகாரம் என்னென்னன்றதை மட்டும் பார்த்துருக்குறோம். இது பத்தின டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏதாவது கொரி கொரிஸ்லாம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.